சமையல் வீடியோ டெய்லி போடுங்க அப்படின்னு எல்லாருமே கேட்டுட்ருக்கீங்க. ஆரோக்கியமான சமையல் ரொம்ப நல்லது. இப்போ வந்து லைஃப் ஸ்டைல் வந்து நிறைய மாறிடுச்சு. நம்ம வீட்டில் என்ன தான் சமைச்சாலும் பிள்ளைங்க நிறைய ஹோட்டல்லலாம் வாங்கி சாப்பிட்றாங்க. ஸோ அதை வந்து சரிப்படுத்தணும் அப்படின்னா வீக்லி ட்வைஸ்னாலும், அதாவது வாரத்துக்கு 2 முறைனாலும் கண்டிப்பாக ஆரோக்கியமாக ஏதாவது ஒன்று சமைச்சு தான் கொடுக்கணும். டெய்லி தோசை, இட்லி, சப்பாத்தி இப்படியே போயிட்டுருக்கு. இடையில வந்து ஒரு ஹெல்த்தியான சமையல் வாரத்தில் 2 முறை 3 முறைனாலும் நம்ம செஞ்சே ஆகணும். நான் வந்து இன்றைக்கி உளுந்தங்கஞ்சி தான் பண்ண போகிறேன். தோலோடு உளுந்து தான் எடுத்திருக்கேன், ரொம்ப நல்லது. நைட்டே பார்த்திங்கன்னா உளுந்தை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி, நிறைய மண் இருக்கும், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டேன். காலையில் எழுந்திரிச்சு அதை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப வழவழப்பாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. 1/4 கிலோ உளுந்து போடுறோன்னா 1/4 கிலோ வெல்லம் போடலாம். நான் கம்மியாக தான் ஸ்வீட் சாப்பிடுவேன்னா நீங்கள் கம்மியாகவும் எடுத்துக்கலாம். அரைச்ச உளுந்தில் தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி கொஞ்சமாக ஸ்வீட்டு தெரியணுன்றதுனால உப்பு போட்டு கொஞ்சம் ஏலக்காய் பொடி, நான் சர்க்கரை போட்டு ஏலக்காயில் அடிச்சிருக்கேன், அதனால் ஒயிட்டாக இருக்குது. கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் அதில் ஆட் பண்ணிவிட்டு வெல்லம் பார்த்திங்கன்னா டைரெக்டாக சேர்த்திங்கன்னா நிறைய மண் இருக்கும். ஸோ அதனால் வெல்லமை வந்து சுடுதண்ணியில் கொஞ்சம் நேரம், அதாவது பாகு எடுக்க வேண்டாம், சுடுதண்ணியில் கொஞ்சம் நேரம் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றும் போது அந்த மண் இல்லாமல் சூப்பராக இருக்கும். வெல்லம் கம்மியாக வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை நாட்டு சக்கரை சேர்க்கலாம் அப்படின்னாலும் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக பார்த்திங்கன்னா தேங்காய் பூ ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் தேங்காய் பூ போட்டால் நம்ம குடிக்கும் போது அந்த வாயில் அந்த தேங்காய் பூ மாட்டும் போது சூப்பராக இருக்குங்க. அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து எலும்புகளுக்கெலாம் ரொம்ப நல்லது. எலும்பெல்லாம் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். நம்ம ஒரு 30 வயசு கடந்தாலே லேடிஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு என்ன பாதிக்குதுன்னா எலும்பு தான். கால்சியம் கம்மியாக இருக்குது, கால்சியம் கம்மியாக இருக்குதுன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். நிறைய பேர் குண்டாயிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உளுந்தங்கஞ்சி சாப்பிடாம இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. வாரத்தில் 2 நாள் நம்ம தொடர்ந்து இந்த உளுந்தங்கஞ்சி எடுக்கும்போது ரொம்ப நல்ல ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள்.